ஹே காய்ஸ், தீபாவளி அதுமா நாளைக்கு காலையில் விடிஞ்சா தீபாவளி. டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எட்டு மணி ஆகுது நைட்டு. ஊரே வந்து பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கு. ஸோ நீங்களும் போய் பட்டாசு வெடிங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வாங்க எங்கேயாச்சும் வெளியில் போவோம், வண்டியில் சுற்றுறதுக்கு, ஊர் சுற்றுறதுக்கு. ஆமாம், சரி வாங்க நம்மளும் போகலாம், எங்கேயாச்சும் போய் ஊர் சுற்றிட்டு வரலாம். போகிற வழியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம், சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவேஷ்க்கு வந்து இந்த மஞ்சள் கலர் சொக்கா, மஞ்சள் கலர் ரோஸ் கலர், அவங்க அம்மாவுக்கு இந்த ரோஸ் கலர், இந்த என்ன இது என்னடி பாரதியார், அது வேறு சொல்லக்கூடாது, இந்த முண்டாஸ் சட்டை. இப்போ வந்து பச்சை கலர் சொக்கா போட்டிருக்கான். வெளியில் பட்டாசு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இங்கேயும் போட்டு பட்டாய் கிளப்பிட்டு இருக்கானுங்க. மாடிக்கு போனால் செமையாக தெரியும். ஆனால் இப்போ நம்ம வெளியில் போகிறோம்.
பட்டாசு நாங்க
வண்டியில் போயிட்டு இருக்கும்போது டொப்புன்னு போடுறான் பாருங்க, இந்த பட்டாசு செமையாக வெடிக்குது பாருங்க. போடுறா தேவு,
என்று போ.
வீசுறா, சும்மா போட்ட வெடிக்காது, கொஞ்சம் ஃபோர்ஸா வீசு போடு.
ஏய், எனக்கு மட்டும் தான். அப்பா, எனக்கு மட்டும் தரி படிப்பா.
பார்த்தீங்களா எப்படி வெடிக்குதுன்னு?
அப்பா, எனக்கு மட்டும் தரி தரு.
அப்பா ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குதுங்க. ஸோ யாருமே வரல, எல்லாம் வந்து பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க.
இங்க பாருங்க காய்ஸ். விச்சிலி விச்சிலி.
தேவேஷ் பாருங்க, வண்டியில போகிறதுக்கு வந்து ஜாலியாக இருக்கும் தேவேஷ்க்கு.
ஹாய் காய்ஸ், விச்சிலி இருக்குது, விச்சிலி இருக்குது, விச்சிலி இருக்குது.
ஸோ நாங்கள் ஜாலியாக இங்கே ஒரு பிரிட்ஜ் ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்கு.
எங்க போறோம் நம்ம?
ஏன்
எங்க போறோம் நம்ம? எங்க போறோம்?
அம்மாடி
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரிட்ஜ் ஒர்க்குனால கோயம்புத்தூரே பயங்கர டிராஃபிக் ஆயிட்டு இருக்குங்க. நகல கூட முடியல. இது வேற மழை வேற பேஞ்சு பக்கத்துல இருக்க சேரெல்லாம் டொப் தெரிக்குது. எவ்வளோ டிராஃபிக்னு பாருங்க. நாளைக்கு தீபாவளி, இன்னைக்கு வந்து நகல கூட முடியல.
அம்மா, நிறைய பேஜிக்கு.
என்னம்மா ந- நிறைய டிராஃபிக் இருக்காமா தேவை சொல்லிட்டு இருக்கான்.
அம்மா, இங்க பாருங்க, நிறைய நிறைய காய்.
நிறைய டிராஃபிக்காமா, நிறைய கார் போகுதா?
ஆ அம்மா, இங்க பாருங்க, நாங்க மூவாட்டி போட்டுக்கிறோம்.
ஆ?
பூ மார்க்கெட்டுக்குள்ளே தான் வந்திருக்கோம். ஏதாவது கிடைக்குதான்னு. செவ்வந்தி தான் இருக்கு, வேற எல்லாம் முடிஞ்சதாட்டு இருக்கு இங்கே. ஏன்னா எவ்வளவு? பாதி நூற்றம்பது வாங்குறியா? மல்லி தானே? ஆ சரி இரு, உள்ளே போயிட்டு வரலாம். ஸோ சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூவா இருந்தது, பாதி கொடுக்க மாட்டேன்னாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி கொடுக்குறாங்க. அண்ணா எவ்வளோண்ணா இது மல்லி? கால் கிலோ முந்நூறு. கால் கிலோ முந்நூறு. ஓகே. ஸோ இதெல்லாமே செவ்வந்தி காக்கடா எல்லாமே இருக்கு. ரோஸ் எல்லாம் பாருங்க, ரெட் கலர் செமையா இருக்கு. செவ்வந்தி செவ்வந்தி செவ்வந்தி. ஸோ இங்கேயும் மல்லி இருக்கு.
முல்லை மல்லி எல்லா இடத்துலையும் மல்லி வந்து முந்நூறு தான். ஸோ இங்கே கொஞ்சம் மல்லி, ஆனால் இது முல்லை, இங்கே மல்லி இருக்குது. குள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே விலை விசாரிச்சுக்குள்ள செம கூட்டம். மல்லி வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது இங்கே. ஸோ இவர் தான் ஓரளவுக்கு கம்மியாக கொடுக்குறாரு. அதனால ஒரு வழியாக வந்த வேலை வந்து சக்ஸஸ் ஆயிருச்சு.
ஆமா, பூ வாங்கிட்டோம்.
ஸோ சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூவா இருந்தது, இப்போ வந்து முந்நூறுரூவா ஆயிருச்சு. மார்க்கெட் போயிட்டு ஃபைனலாக பானிபூரி குடிக்க வந்தாச்சு. ஸோ தீபாவளி அப்படிங்கிறனால பாய்க்கு வந்து பானிபூரி கொஞ்சம் சேல்ஸ் கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். டைம் ஆயிருச்சு, பட் ஆனால் இன்னும் சேல்ஸ் கம்மியாக தான் இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளியை பட்டாசு வெடிச்சு என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு ஊர் சுற்றி என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இருக்க பூக்கடையில் மல்லி முளை எவ்வளோன்னு கேட்டு வர்றாங்க. ஸோ முளை எவ்வளோ?
நூ நூத்தி இருபது ஒண்ணு இருக்காமா, நூத்தி அறுபது ஒண்ணு இருக்காமா. முழம் ஒரு முழம்
அதானே நூற்றி இருபதுனா நூற்றி இருபதுனா எப்படி, நூற்றி அறுபதுனா எப்படி?
நூத்தி இருபதுலனா மனம் இல்லாத மல்லி.
அது மல்லி இல்லை டம்மி. நூற்றி அறுபதுங்கிறது மல்லி. அப்போ இப்போ நம்ம வாங்கின மல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை எத்தனை முளை வரும்?
ரெண்டு முழம் வரும்.
ரெண்டு முழம் தான் வருமா நூற்றி இருபத்தஞ்சு கிராமில்?
ஆமா, ரெண்டு ரெண்டரை அவ்வளவுதான்.
ஓ, அப்போ வந்து முந்நூறுரூவாய்க்கு இருக்குது கட்டினா. ஆ, நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பாங்க இப்போ அந்த மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மல்லி. பொட்டு வண்டியில் நைட்டு இந்த டைமில் கூட்டத்தை பாருங்கள். கேர்ள்ஸ் கூட்டம் எல்லாம் பயங்கரமாக, எத்தனை நூறு பொண்ணுங்க இருக்குங்க. எல்லாம் இந்த பொட்டு மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்குறது. வாங்கிட்டு வந்த பூவை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தேவு தேவேசு பட்டாசு வெடிக்கணும் அப்படிங்கிறானுங்க இந்த டைமில். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசெல்லாம் வெடிச்சு கொடுத்துட்டு வரலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.